மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். இந்த உலகத்தின் முடிவு எப்போது வரும் என்றால், எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லப்பட்ட பிறகுதான் இந்த உலகத்தின் முடிவு வரும். இந்த உலக ஆண்டவருடைய வருகை எப்போது வரும் என்பது நம்ம கையிலையும் மீ பாதி நம்ம கையிலையும் இருக்கு. ஏன்னா ஆண்டவர் போய் எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்ல மாட்டாரு. தூதர்களை அனுப்பி ஒரு சுவிசேஷம் சொல்வதில்லை. சுவிசேஷத்தை அறிவிக்கிற பொறுப்பை அவர் நம் கையில் தான் கொடுத்திருக்கிறார். சுவிசேஷத்தை அவன் கேட்கிறானோ இல்லையோ, அவன் நம்புறானோ இல்லையோ, ஏற்றுக்கொள்றானோ இல்லையோ, அது ரெண்டாவது பிரச்சனை. சுவிசேஷத்தை நம்ம சொல்லிடணும். எல்லாரும் ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் சுவிசேஷம் வருகை வரும், முடிவு வரும்னு சொல்லப்படலை. எல்லாரும் சுவிசேஷத்தை நம்பின பிறகுதான் முடிவு வரும்னு சொல்லப்படலை. எல்லாரும் சுவிசேஷத்தை கேட்ட பிறகுதான், எல்லாருக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்ட பிறகுதான் இந்த உலகத்தினுடைய முடிவு வரும். அப்ப இன்னும் எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லப்படலையா? சொல்லப்படலை. அதனாலதான் இன்னும் முடிவு வரல. நம்ம பத்து பேருக்கு சுவிசேஷம் சொல்றதுக்குள்ள நூறு பேர் பிறந்துடுறான். நம்ம இந்தியாவில் அது வந்து அப்படிதான் நடக்குது. நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கான். பத்து பேருக்கு சுவிசேஷம் சொல்றோம், நூறு பேர் பிறந்துடுறான். அப்ப வந்து பாருங்க, இப்படி அந்த கணக்கு போட்டா தொண்ணூறு பேருக்கு சுவிசேஷம் சொல்லாமலே அப்படியே கிறிஸ்தவத்தை எல்லாரும் அறிஞ்சிருக்காங்க. Jesus ன்ற பேரு, கிறிஸ்தவம். அவங்க என்ன நினைக்கிறாங்க பெரும்பாலோர், இவங்க மத பிரச்சாரம் பண்றாங்க. கிறிஸ்தவங்க மன்னி கிறிஸ்து மன்னிக்கிறவங்க, சேவை பண்றவங்க, அன்புள்ளவங்க, அதெல்லாம் அறிஞ்சிருக்கிறாங்க. Jesus சிலுவையில உயிரை கொடுத்தாரு, அதெல்லாம் அறிஞ்சிருக்கிறாங்க. ஆனா சுவிசேஷத்தை, ஒரு முழுமையான சுவிசேஷத்தை அநேகர் அறியவில்லை. Jesus வின் நாமத்தை அறிஞ்சிருக்கிறாங்க, ஏதாவது ஒரு வசனத்தை கேள்விப்பட்டிருக்கலாம். இப்போ முன்பை விட இப்போது நிலைமை எவ்வளவோ முன்னேறி இருக்கிறது. அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, அப்ப பவுல் காலத்துல உலகம் முழுவதும் சுவிசேஷம் சொல்லப்படலையா என்கிற ஒரு சந்தேகம் வருகிறது. ரோமருடைய புஸ்தகத்துல ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பவுல் சொல்றான், உலகம் முழுசும் சுவிசேஷம் போயிடுச்சுன்னு சொல்றான். உங்கள் விசுவாசம் உலகம் எங்கும் பிரசித்தமாகிறபடினாலே முதலாவது நான் உங்கள் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமா என் தேவனை சோத்தரிக்கிறேன். ரோமருக்கு எழுதுறான், உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகிறபடினாலே.
ரோமருடைய விசுவாசம், ரோம சபை மக்கள், கத்தோலிக்கர்களை நான் சொல்லல, அன்றைக்கு இருந்த ரோமாபுரியில் இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளுடைய விசுவாசம் உலகம் முழுவதும் அது ஃபேமஸ் ஆயிடுச்சான். உலகம் முழுவதும் ரோம மக்களுடைய, ரோம சபையினுடைய விசுவாசம் பிரசித்தமானது என்றால் இப்போ உலகம் முழுவதும் சுவிசேஷம் போய்விட்டது என்று தானே அர்த்தம். அப்பனா அப்ப முடிவு வந்திருக்கணும்ல, வருகை வந்திருக்கணும்ல, ஏன் வரல? அன்றைக்கு கப்பல்ல போய் பவுலு பவுல் தான் அதிகமாக ஊழியம் செய்தது. பவுலும் உன் குழுவினரும் இன்னும் மற்றவர்களும் ஊழியம் செய்தார்கள். எருசலேம் சபையார் உலகம் முழுவதும் செதறி போய் ஆங்காங்கே சு சுவிசேஷத்தை சொன்னார்கள். பவுலை மட்டும் நாம் சொல்ல முடியாது. இங்கே இந்தியாவுக்கு பர்தோலமேயு வந்தான், இந்தியாவுக்கு தோமா வந்தான், பலர் பல நாடுகளுக்கு போனார்கள். அப்போஸ்தலர்கள், சீடர்கள் பலர் பல நாடுகளுக்கு போனார்கள். கப்பல்ல தான் போகணும். அப்போ இருந்த ஒரு ஒரே மீடியா கடிதம் எழுதுவதுதான். இங்க புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு புஸ்தகத்துல ஒரு அஞ்சு புஸ்தகம், நாலு சுவிசேஷம், அப்போஸ்தலர், அதுக்கப்புறம் வெளிப்படுத்தின விசேஷம், ஆறை நீங்க கழிச்சிட்டீங்கன்னா இருபத்தி ஓரு கடிதங்கள் தான். இருபத்தி ஓரு நிருபங்கள் இருக்கு. அந்த ஆறு மட்டும்தான் புஸ்தகங்கள். இந்த இருபத்தி ஒன்னு புஸ்தகங்கள் அவைகள் கடிதங்கள் தான். இன்னைக்கு பாஷையில சொல்றதா இருந்தா யூடியூப். இந்த இருபத்தி ஓரு புஸ்தகங்களும் யூடியூப் மெசேஜ் மாதிரி தான். அப்ப அன்னைக்கு இருந்த ஒரே மீடியா கடிதம் எழுதுறது தான். அது மூலமாகவும் பரப்பினார்கள். கப்பல்ல போய், குதிரையில போய், உலகம் முழுவதும், உலகம் அன்றைக்கு இருந்த உலகம் முழுவதும் சுவிசேஷம் போய்விட்டது. அப்ப ஏன் பவுல் காலத்துல வருகை வரல, உலகத்தின் முடிவு வரல? அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், உலகத்தினுடைய சில பகுதிகள் அன்றைக்கு அறியப்படவில்லை. உதாரணத்துக்கு அமெரிக்கா. அமெரிக்காவை அமெரிக்கன் வெஸ்புகி என்கிற ஒரு மாலுமி போய் தான் கண்டுபிடிச்சார். ஒரு பயணி போய் தான் கண்டுபிடிச்சார். அப்ப அங்க ஜனங்க இருந்தாங்களா? இருந்தாங்க. அங்க செவ்விந்தியர்கள் இருந்தாங்க. அங்க ஆதிவாசிகள், ரெட் இண்டியன்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்விந்தியர்கள் என்று சொல்லக்கூடிய ஆதிவாசிகள் அங்க இருந்தாங்க. கொலம்பஸ் கொலம்பஸ் போய் அவரும் போய் அந்த பகுதியில, அமெரிக்காவினுடைய பகுதியில போய் அவரும் அந்த பகுதியை கண்டுபிடிச்சாரு. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அங்க மக்கள் இருந்தாங்க.
ஆனா மற்ற உலகத்தோடு அவர்களுக்கு தொடர்பு கிடையாது. அமெரிக்கன் வெஸ்புகி, கொலம்பஸ் இவங்கெல்லாம் கடல் வழி கண்டுபிடிச்ச பிறகுதான் அமெரிக்காவோடு மற்ற உலகத்தின் மற்ற பகுதிக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டது. ஐரோப்பாவில் இருக்கிறவங்கெல்லாம் போய் அங்கே குடியேறினாங்க. அதுக்கப்புறம் வட அமெரிக்கா அது முழுவதும் இன்னைக்கு உலகத்துக்கே அது தலைமை ஆகிவிட்டது. அமெரிக்காவில் ஒரு கொசு கடிச்சா கூட உடனே இது பெரிய செய்தி ஆகிவிடுகிறது நம்ம ஊரில். அதே போல் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவில் அங்கே கிட்டத்தட்ட ஆட்களே கிடையாது. அமெரிக்காவிலே ஆகிலும் அங்கே பழங்குடிகள் இருந்தார்கள், செவ்விந்தியர்கள் இருந்தார்கள். ஆஸ்திரேலியாவில் பெரிய எண்ணிக்கையில் ஒன்றும் அங்கே ஆட்கள் கிடையாது. இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் பெரிய அவங்க கொஞ்சம் இருந்தாங்க. பெரிய ஒரு காலி இடம் தான், பத்ம தீவு மாதிரி தான் ஆஸ்திரேலியா. அந்த காலத்து அந்தமான் தீவு மாதிரி தான் ஆஸ்திரேலியா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கேயும் கொஞ்சம் பூர்வ குடிகள் இருந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் போகலை. இன்னும் எத்தனையோ சின்ன சின்ன தீவுகள் உலகத்தோடு, அன்றைக்கு பவுல் காலத்தில் இருந்த உலகத்தோடு தொடர்பு இல்லாத ஆஸ்திரேலியா, தொடர்பு இல்லாத வட அமெரிக்கா, ஆப்பிரிக்காவினுடைய தென்பகுதி தொடர்பே கிடையாது. அமெரிக்கா நீங்க ஆஸ்திரே நீங்க ஆப்பிரிக்காவை எடுத்துக்கிட்டா எகிப்து, எத்தியோப்பியா, லிபியா, இந்த நாடுகள் பேர் தான் சொல்லப்பட்டிருக்குது Bible ல, சரித்திரத்துல அதான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பயங்கரமான அடர்ந்த காடுகள், அந்த காடுகளை தாண்டி அந்த பக்கம் போக முடியாது. அதை டேவிட் லிவிங்ஸ்டன் தான் அந்த காடுகளை தாண்டி அந்த பக்கம் போனார். அதனால் அவர் ஒரு மிஷனரி மட்டுமல்ல, அவர் ஒரு எக்ஸ்ப்ளோரர். அவர் புதிய இடங்களிலே பயணிக்கிறவர் டேவிட் லிவிங்ஸ்டன். அவர் தான் அந்த காடுகளை கடந்து அந்த பக்கம் போய், அந்த பக்கம் மக்கள் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. வட அமெரிக்காவில் இருந்ததை விட தென் ஆப்பிரிக்கா பகுதிகளில் நிறைய பழங்குடிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்கள அந்த பகுதிகளை அந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டினவர் டேவிட் லிவிங்ஸ்டன். அதனால அதனாலதான் வருகை வரல. அன்றைக்கு ஆஸ்ட் ஆஸ்திரேலியாவில் இருந்த கொஞ்சம் பேருக்கு சுவிசேஷம் போகல, வட அமெரிக்காவில் இருந்தவங்களுக்கு சுவிசேஷம் போகல, தென் ஆப்பிரிக்காவில் இருந்தவங்களுக்கு சுவிசேஷம் போகல. ஏன்னா இந்த பகுதிகளெல்லாம் அன்றைய உலகத்தோடு தொடர்புல இல்லை, துண்டிக்கப்பட்டிருந்தது. அதனாலதான் ஆண்டவருடைய வருகை வரல. இன்னைக்கு ஆஸ்திரேலியா, அந்தமான், தென்னாப்பிரிக்கா, வட அமெரிக்கா, ஐஸ்லாண்டுக்கு கூட எல்லா இடங்களுக்கும், அண்டார்டிகா, ஆர்டிகா ஆர்டிகா பிரதேசத்துக்கு கூட சுவிசேஷம் போய்விட்டது. ஆனா இன்னும் பாக்கி இருக்குது. அதனாலதான் என்னைக்கு உன் கையிலும் என் கையிலும் தான் இருக்குது வருகை வருவது. என்னைக்கு எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லப்படுகிறதோ, அவன் கேட்கிறானோ இல்லையோ, நம்புறானோ இல்லையோ, அது ரெண்டாவது விஷயம். சொல்லப்படணும். அது இன்றைக்கு இவ்வளவு பயணம் செய்வதற்கு இவ்வளவு விண் விஞ்ஞானம் வந்துவிட்டது, விமானங்கள் வந்துவிட்டன, இவ்வளவு தகவல் தொடர்பு சா சாதனங்கள், வாட்ஸ்அப், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இத்தனை வந்துவிட்டன, ட்விட்டர். அதனால இப்போ சொல்றது ரொம்ப சுலபம். மொழி, அப்பெல்லாம் மொழி பெரிய பிரச்சனை. இப்போ வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டர் வந்துருச்சு. இங்கேருந்து நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் மூலமாகவே, சில ஆப்ஸ் மூலமாகவே தெரியாத மொழியில நீங்கள் பேச முடியும். நீங்கள் ஒரு மொழியில பேசுறீங்கன்னா அங்கே அந்த மொழியில மொழிபெயர்த்து அதுவே சொல்லிடும். அப்படியெல்லாம் இப்போ தொழில்நுட்பங்கள் வந்து விட்டன. இப்போ சுலபமா சுவிசேஷம் சொல்லலாம். ஆகினால சுவிசேஷம் நாம் சொல்லுவதனுடைய நோக்கம் அதை கேட்டு அவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமில்லை. கர்த்தருடைய வருகை வர வேண்டுமானால் உலகத்தின் முடிவு, இந்த அநீதியான உலகம் முடிஞ்சு ஒரு நீதியான புதிய உலகம் வர வேண்டுமானால் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு. சுவிசேஷத்தை அறிவிப்போம். ஆமென்.